சங்கத்தின் சார்பாக உங்களை வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வடலூர் பெருவெளி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வடலூர் பெருவெளியினுடைய சிந்தனைகளை இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வடலூர் பெருவெளி என்பது சுத்தவெளி, பரவெளி, அருள்வெளி, சிவவெளி என்று வள்ளல் பெருமான் அதை வெளியை பற்றி அழகாக குறிப்பிடுகின்றார். அது இடுக்கு இல்லாமல் இருக்க இடமுண்டு நடம் செய்ய வருவார் அழைத்து வாடி என்று இறைவனை அழைத்த அந்த வெளி, அந்த ஒளி கோயில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அரசாங்கம் இந்த சர்வதேச மையத்தை வேறு இடம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சன்மார்க்க அன்பர்கள் சார்பாக இந்த இடத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த தயவுமிகு தமிழக அரசை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஹரித்வார், பத்ரிநாத், கேதார்நாத் போன்று புனித தலங்கள் அங்காங்கே இருக்கின்றது. இந்த உலகத்திலே மது மாமிசம் அற்ற ஒரு இடமாக புலால் மறுத்தவர்கள் மட்டும்தான் உட்புகுதல் வேண்டும் என்கின்ற ஒரு ஆலயம் இருக்குமே என்றால் அது வடலூர் பெருவெளி ஒன்றுதான். அப்படிப்பட்ட அந்த புனித ஆலயத்தில் அந்த வடலூர் பெருவெளியிலே எட்டு மதுக்கடைகள் மா மதுக்கடைகளும் ஏராளமான மாமிச கடைகளும் அந்த இடத்தில் மலிந்து கிடக்கின்றது, மளிகை கடை போன்று. அந்த கடைகளையெல்லாம் தமிழக அரசு அகற்றி வடலூர் பெருவெளியை ஒரு புனித நகரமாக அறிவிக்க வேண்டும் என்று சன்மார்க்க அன்பர்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். ஏனென்றால் வள்ளல் பெருமான் பா பாவம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த புனித பயணத்தை அந்த புனித மண்ணிலே தொடங்கி இருக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட அந்த அருள் நிலையத்தை அரசு மேற்கொண்டு அந்த இடத்தை புனித நகரமாக அறிவிக்க வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய மது மாமிச கடைகளை எல்லாம் அகற்றி வடலூரை ஒரு புனித நகரமாக அரசு அறிவித்தால் சன்மார்க்க அன்பர்கள் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். முதல்வர் ஐயா அவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை பிள்ளைகளுக்கு அறிவித்தார். வள்ளலாருடைய அன்னதான திருப்பணியை செய்ததற்காக நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.